முழுவதும் உள்ள பல லட்சக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளுடைய ஜனநாயக குரல் உள்ளாட்சி மன்றங்களில் எதிரொலிக்கக்கூடிய வகையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி மன்றங்களில் இடஒதுக்கீடு வழங்கக்கூடிய ஒரு மசோதாவை காலையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். உண்மையிலே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு தான் அது. ஏன்னா பல்லாண்டு காலமாக மாற்றுத்திறனாளிகள் தமிழகத்தில் இருந்தாலும் கூட இன்றைய தினம் அவர்களுக்கென்று ஒரு இடஒதுக்கீட்டை சட்டப்பூர்வமாக கூடிய ஒரு மசோதா வந்திருப்பது என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வரவேற்கிறேன். இரண்டாவது, தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான மக்கள் கோயில்களுக்கு சொந்தமான நிலங்களில் குடியிருந்து வருகிறார்கள், சிறு வியாபாரம் செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு அவ்வப்போது நீதிமன்றத்தின் மூலமாகவும் இந்து அறநிலையத்துறையின் மூலமாகவும் அவர்களுக்கு கூடுதல் வாடகை விதிப்பது அல்லது வெளியேற்றுவது போன்ற அச்சுறுத்தல்கள் என்பது தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தலைமுறை தலைமுறையாக குடியிருந்து வாழ்ந்து வரக்கூடிய மக்களை எக்காரணம் கொண்டு வெளியேற்றக்கூடாது என்பதை முதலமைச்சர் அவரிடத்தில் நாங்கள் வற்புறுத்தினோம். அப்போது இந்து அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு சேகர் பாபு அவர்கள் உடன் இருந்தார்கள். எக்காரணம் கொண்டும் கோயில் நிலங்களில் குடியிருக்கக்கூடிய மக்களை அப்புறப்படுத்துகிற நடவடிக்கையில் அரசு ஈடுபடாது என்கிற உறுதிமொழியை அரசின் சார்பில் மாண்புமிகு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதை போலவே முன்தேதியிட்டு வாடகை வசூலிப்பது, சதுரடி அடிப்படையில் வாடகை வசூலிப்பது என்பதெல்லாம் ஒரு தாங்க முடியாத சுமையாக மக்களுக்கு இருக்கிறது என்பதை அரசுடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். ஆகவே அதை ஏற்கனவே தவணை அடிப்படையில் பெறுவது, மாத வாடகையாக வசூலிப்பது என்கிற முறையில் மாற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் வற்புறுத்தியிருக்கிறோம். அதை பரிசீலிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள்.